தொடங்கி உள்ளங்கால் வரைக்கும் வலி இல்லாத இடமே என்னன்னா இல்லை.
இல்லை.
ஆனாலும் ஒரு மனுஷனுக்காக தேவன் குறிச்சிருக்கிற காலமும் நேரமும் வர்றப்ப அவன் சார்பாக எழுந்தருளுகிற கர்த்தர்.
ஹல்லேலூயா.
அந்த ரணம்லாம் தேடி பார்த்தாலும் இவன் ஒரு காலத்துல காயப்பட்டவங்கிறதுக்கான அடையாளமே தெரியாத அளவுக்கு கர்த்தர் எல்லாத்தையும் நன்மையாக முடிய பண்ணுவார்.
ஆமென். ஹல்லேலூயா.
உச்சந்தல உள்ளங்கால்
உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தல மட்டும், உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தல மட்டும், கொடிய வேதனையோ மகனே, கொடிய வேதனையோ மகளே, கொடியவரின் சீரல் மோதி அடிக்கையிலே பலனற்ற நீயோ
போனாயோ,
கொடியவரின் சீரல் மோதி அடிக்கையிலே பலனற்ற நீயோ போனாயோ.
சீற்றம்
ஏழைகளின் பலனும் அவர், எளியவரின் திடனும் அவர், ஏழைகளின் பலனும் அவர், எளியவரின் திடனும் அவர், வெயிலுக்கு ஒதுங்கி நிற்கும் நிழலாவார், வெயிலுக்கு ஒதுங்கி நிற்கும் நிழலாவார்.
ஏழைகளின் பலனும் அவர் எளியவரின் வெயிலுக்கு ஒதுங்கி நிற்கும் நிழலாவார், வெயிலுக்கு ஒதுங்கி நிற்கும்
உன் சுக வாழ்வு இன்று
இன்று துளித்தது.
புது வாழ்வு இன்று வந்தது.
பாடுங்க. தேவரீர் தேவரீர் சீயோனுக்கு
தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு தயை செய்து, தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு தயை செய்து, அதற்காய் குறி காலமும் வந்தது, அதற்காய் குறித்த நேரமும் வந்தது.
தேவரீர் அதற்காய் குறித்த காலம் வந்தது, நேரம் வந்தது.